ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம மயில் வந்து உள்ளே பார்க்குறாங்க. அப்போ நம்ம சரவணன் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த மயிலுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. என்ன இவர் பாட்டுக்கு தூங்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. உடனே சரவணனை எழுப்புறாங்க. ஏங்க வந்து சமாதானப்படுத்தலாமேன்னு இல்லை, நீங்கள் பாட்டுக்கு தூங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கண்டபடி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான். எனக்கு காலையில் எவ்வளோ அவமானப்படுத்துனீங்க எல்லார் முன்னாடியுமே, ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு மயில், இப்போ என்ன தான் பண்ணுறது அதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் ஆகுது. ரெண்டு பேர் சண்டையே முடியல. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத கேட்டால் தான் நான் இனிமேல் உங்கள் கூட பேசுவேன் அப்படின்ற மாதிரி மயில் சொல்கிறாங்க. அதாச்சும் சொல்லி தொலை அப்படின்ற மாதிரி நம்ம சரவணன் சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையுமே எங்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் உன் அப்பா கிட்டே நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இந்த மாதிரி பேசுன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே பாரு மயில், அப்படியெல்லாம் உங்ககிட்ட சடானெல்லாம் கொடுக்க முடியாது, என் அப்பா கிட்ட தான் நான் கொடுக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மயில் வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கிட்டு வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கோமதி என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா, சம்பள பணத்தை எல்லாத்தையுமே மயில் கிட்ட தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெரிய போராட்டமே பண்ணுறா, என்கிட்ட சண்டை போட்டுனே இருக்கா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன மயில், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கலான்னு பார்க்குறியா, நீ எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு நான் நேற்று ஃபுல்லாக உன்னை பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. நம்ம மயிலோட கெட்ட எண்ணத்தை புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பாண்டி. இங்கே பாருங்க மாமா, இதுக்கப்புறம் அவர் எங்கிட்ட தான் சம்பள பணத்தை கொடுக்கணும், எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது நீங்கள் மறந்துட்டீங்களா என்ன அப்படின்ற மாதிரி எதிர்த்து பேசிடுறாங்க. ரொம்பவே கோவப்படுறாரு நம்ம பாண்டியன். மயில் வந்து இங்கே பாரு மயில், இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மயிலை துரத்தி விட்டுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.